வாழ்க்கையின் குழப்பத்தின் மத்தியில் அமைதியைத் தேடி நீங்கள் எப்போதாவது அலைந்திருக்கிறீர்களா? இன்றைய கதை மன அமைதியின் ரகசியத்தை கண்டுபிடித்த ஒரு பயணியைப் பற்றியது. ஒருமுறை ஹிரோஷி என்ற பயணி நிலவொளியில் மிளிரும் ஏரியின் கரையில் அமர்ந்திருந்தான். அவனது இதயம் கவலைகளின் பாரத்தால் கனத்திருந்தது. காற்று குளிர்ந்து கூர்மையாக இருந்தது. ஊசி இலைகளின் மணமும் ஈரமான மண்ணின் வாசனையும் வீசியது. ஹிரோஷி அமைதியை நாடினான். அவனுக்குள் இருந்த நிரந்தர குழப்பத்திலிருந்து ஒரு அமைதியான புகலிடத்தை விரும்பினான். பல நாட்களாக மலைகளில் அலைந்து திரிந்து ஆறுதலை தேடினான். ஆனால் சரசரக்கும் இலைகளிலும் விசும்பும் காற்றிலும் அவனது கவலைகளின் எதிரொலியை மட்டுமே அவனால் காண முடிந்தது. பின்னர் அவன் அங்கே லீ என்ற வயது முதிர்ந்த ஜென் குருவை பார்த்தான். அவர் பாசி படர்ந்த பாறையில் அமர்ந்திருந்தார். அவர் கண்களை மூடி தியானத்திலிருந்தார். அவரைச் சுற்றி ஆழ்ந்த அமைதியின் ஒளி வீசியது. குரு சுற்றியுள்ள அமைதியுடன் ஒன்றிணைந்தவராக இருந்தார். ஹிரோஷி தயக்கத்துடன் நெருங்கினான். அவரது குரல் மெல்லிய விசும்பலாக இருந்தது.
குருவே, நான் அமைதியை தேடுகிறேன். என் மனம் எண்ணங்களின் புயலாக உள்ளது. நான் எனக்குள் அமைதியை காண விரும்புகிறேன்.
லீ கண்களைத் திறந்தார். அவரது உதடுகளில் மென்மையான புன்னகை தவழ்ந்தது. அவர் ஏரியை நோக்கி சைகை செய்தார். அதன் மேற்பரப்பில் ஒரு சிறு அலை கூட இல்லை. அது நிலவின் வெள்ளி ஒளியை பிரதிபலித்தது.
அந்த ஏரியைப் பாருங்கள்.
என்றார் அவர். அவரது குரல் நீரைப் போலவே அமைதியாக இருந்தது.
அது எந்தவித அவஸ்தையும் மெனக்கடலுமின்றி நிலவை அப்படியே பிரதிபலிக்கிறது இல்லையா?
அவர் இடைவெளி விட்டார். ஹிரோஷி காட்சியை உற்று நோக்க அனுமதித்தார். குருவின் வார்த்தைகளில் உள்ள உண்மையை உணர்ந்தபோது ஹிரோஷியை புரிதலின் அலை சூழ்ந்தது.
அதுபோலவே உங்கள் மனமும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கும்போது பிரபஞ்சத்தின் அழகை பிரதிபலிக்க முடியும்.
ஹிரோஷியின் மனம் ஒரு புயலாக இருந்தது. கவலைகளாலும் பயங்களாலும் இயக்கப்பட்டு அவன் தேடிய அமைதியை அடைவதைத் தடுத்தது. ஹிரோஷி குருவின் அருகில் அமர்ந்தான். ஆழ்ந்த மூச்சு எடுத்து தனக்குள் இருந்த புயலை அமைதிப்படுத்த முயன்றான். ஏரியின் மேற்பரப்பில் கவனம் செலுத்த அதன் அமைதி அவரது கலக்கமான எண்ணங்களுக்கு மருந்தாக இருந்தது. மெதுவாக அவரது கவலைகளின் தீவிரம் மங்கத் தொடங்கியது.
வெதுவெதுப்பான போர்வை போல நிம்மதி அவனை சூழ்ந்து கொண்டது. குருலி மென்மையாகப் பேசினார். அவருடைய வார்த்தைகள் இரவின் அமைதியை எதிரொலித்தன.
உள் அமைதியைக் கண்டறிய நீங்கள் உங்கள் மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஏரியின் மேற்பரப்பைப் போலவே. அப்போது மட்டுமே உங்களுக்குள் பிரபஞ்சத்தின் அழகைக் காண முடியும்.
இரவு நடுஜாமத்தை நெருங்கிய போது ஹிரோஷி தனக்குள் ஒரு மாற்றத்தை உணர்ந்தான். அவனுடைய எண்ணங்களின் தொடர்ச்சியான இடையூறுகள் மட்டுப்பட்டன. ஆழ்ந்த அமைதியுணர்வு நெருங்கியது. அவன் தன் துன்பங்களிலிருந்து தப்பிக்க மிகவும் கவனமாக இருந்ததால் அமைதியின் சக்தியையும் நிகழ்காலத்தின் எளிய அழகையும் மறந்துவிட்டிருந்தான். அவன் குருலியை பார்த்தான். அவருடைய கண்கள் புதிதாக கண்டெடுக்கப்பட்ட தெளிவுடன் மின்னின.
குரு அவர்களே, நன்றி. நான் இப்போது நன்றாக புரிந்து கொண்டேன்.
அவரது குரல் நன்றியுணர்வால் நிறைந்திருந்தது. குரு தலையசைத்தார். அவரது புன்னகை நிறைந்திருந்தது.
பயணம் என்பது உலகிலிருந்து தப்பிப்பது அல்ல, மாறாக குழப்பத்தின் மத்தியில் அமைதியைக் கண்டறிவதாகும். மனதை அமைதிப்படுத்துங்கள், அமைதியான ஏரியைப் போல் ஆகுங்கள், பிரபஞ்சத்தின் அமைதி உங்கள் இருப்பில் பாயும்.
விடியல் நெருங்கிய போது ஹிரோஷி தனது பயணத்தைத் தொடர எழுந்தான். நிலவொளியில் மிளிரும் ஏரி வெறும் அழகான இடமாக மட்டுமல்லாமல் அவன் கண்டெடுத்த உள் அமைதியின் அடையாளமாக மாறியிருந்தது. அவன் அந்த அமைதியை தன்னுள் சுமந்து சென்றான். முன்னால் இருந்த சவால்களின் மத்தியில் நம்பிக்கையின் ஒளிக்கதிராக அது இருந்தது. அவரது பயணம் இனி வெறும் தப்பிக்கும் தேடலாக மட்டுமல்லாமல் அவரது சொந்த இருப்பின் ஆழத்திற்கான யாத்திரையாக மாறியது. இதுதான் நண்பர்களே ஜெனின் சாராம்சம். நீங்கள் உங்களுக்குள் அமைதியையும் ஞானத்தையும் கண்டறிவீர்களாக.